نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. صدق الله مولانا العلي العظيم. اللهم صل على سيدنا محمد شمس الأنبياء وبدر المرسلين وقطب الأولياء وافتخار المتقين تاج الأمة شفيع المذنبين شفيع يوم القيامة. الله يا هادي. اللهم لا إله إلا أنت
பேட்டரி சார்ஜ் போட்டு லைட்டர்
ஃபைதுர் ரஹ்மான் அரபிக் கல்லூரியின் பத்தாம் ஆண்டு நிறைவு விழா, ஐந்தாவது ஹாஃபிஸ் பட்டமளிப்பு விழா, முபல்லிகா ஆலிமா பட்டமளிப்பு விழா இவைகளுடைய தலைவர் அவர்களே, இந்த மேடை தன்னுடைய துவாக்களால் அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை பெருந்தகை டிஜேஎம் சலாஹுத்தீன் ஹசரத் அவர்களே, எங்கள் தமிழ் மாநில ஜமாத்துலமாவுடைய தலைவர் பி ஏ ஹாஜா மொயினுத்தீன் ஹசரத் அவர்களே, இன்னும் வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற ஃபைதுர் ரஹ்மான் ஹிஃபுது மதரசாவுடைய துணை முதல்வர் எம்பிஎஸ் காஜா மொஹித்தீன் ஹசரத் அவர்களே, இந்த கல்லூரியினுடைய கௌரவ பேராசிரியர் முகமது முஸ்தபா ஹசரத் அவர்களே, திரளாக கலந்து கொண்டிருக்கின்ற எனது கண்ணிலும் இனிய உலமா பெருமக்களே, பாசத்து குறித்தான பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, சிறப்பான இந்த மதரசா ஆலிமாக்களையும் முபல்லிகாக்களையும் ஹாஃபிதாக்களையும் ஹாஃபிஸ்களையும் நானாவிதமான சிறப்பு அம்சங்களிலும் சார்ந்தவர்களையும் கல்வி சான்றிதழ் கொடுத்து அவர்களை சமுதாய சேவைக்காக வேண்டி அர்ப்பணிக்கிறது. சமுதாய சார்பில் அவர்களை வரவேற்பதில் பெருமை பெருமிதம் அடைகின்றேன். பட்டம் பெறும் அனைவர்களுக்கும் அல்லாஹு தாலா நீண்ட ஆயுளை தருவானாக, நிறைந்த வாழ்வை தருவானாக, குன்றா நலத்தை தருவானாக, குறைவிலா செல்வத்தை தருவானாக. மறு உலகத்தில் அவர்களை அல்லாஹ் சிறப்புப்படுத்தியிருப்பதை போன்றே இந்த உலகத்தின் அந்தஸ்துகளிலேயும் வாழ்க்கையிலேயும் சிறப்பை கொடுத்தருள் புரிவானாக. அற்புதமான இந்த விழாவிற்கு வருகை புரிந்த நம் அனைவருக்கும் இறை இல்லமாம் திரு கஅபத்துல்லாவை திரும்பவும் திரும்பவும் தவாஃப் செய்யும் பாக்கியமும், ஈருலகநாதர் எம்பெருமானார் முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை திரும்பவும் திரும்பவும் சியாரத் செய்வதுடன் அவர்களை கனவிலும் நனவிலையும் கண்டுகளித்து நேரிலும் உரையாடி மகிழ்ந்து அவருடன் இணைந்து சுவர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியமும், அங்கு அல்லாஹ்வை காணுகின்ற லிகா என்னும் பாக்கியமும் நம் அனைவர்களுக்கும் நசீபாக்கி அருள் புரிவானாக. அந்த லிகா என்ற அற்புதமான பாக்கியத்தை பெறுவதற்காக வேண்டி நாம் செல்லுகிற பொழுது பெரிய எதிர்பார்ப்போடு செல்வோம். மனித பிறவிலே பார்க்க முடியாதிருந்த அல்லாஹ்வை முதல் முதலாக பார்க்கப் போகிறோம். மிக மகிழ்ச்சியாக அந்த காட்சியை நாம் எதிர்நோக்கி செல்வோம். செல்லுகிற நேரத்திலே அல்லாஹு தாலா நாம் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து அவன் முகத்தை திருப்பிக் கொள்ளாமல், நாம் செய்துவிட்ட பாவங்களை நினைத்து அவன் முகத்தை கடுகண வைத்துக் கொள்ளாமல், நாம் செய்துவிட்ட பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து மறந்து ஒரு நண்பனை சந்திப்பதை போன்றுள்ள ஆசையோடு அவனும் இருக்க, நாமும் பேராசையோடு அவனை சந்திக்க அந்த முதல் சந்திப்பை மங்களகரமானதாகவும் மகிழ்ச்சிகரமானதாகவும் அல்லாஹ் நமக்கு ஆக்கி தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரியவர்களே, இங்கே பெண்கள் மதரசா இந்த காலத்தில் எவ்வளவு அவசியமானது என்பதை பற்றி சிறப்பாக நமக்கு எடுத்து கூறினார்கள். பெண் கல்விக்கு இஸ்லாத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதையும் நமக்கு கூறினார்கள்.
மிகவும் தாமதமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த கல்லூரிகள் வெகு வேகமாக வளரத் தொடங்கி இருக்கின்றன. அல்லாஹ் அதனுடைய வளர்ச்சியை மிக பெரும் வளர்ச்சியாக ஆக்கி அருள் புரிவானாக. பெண்களை திருத்துவது எவ்வளவு அவசியம் என்பதை பல வகையிலே நாம் அறிவோம். குறிப்பாக ஒரு நல்ல சந்ததியை, ஒரு நல்ல ஊரை, ஒரு நல்ல அரசியலை, ஒரு நல்ல சமூக சேவகர்களை உருவாக்குவதில் இந்த பெண்களுடைய பங்கு மிக மிக மகத்தான ஒன்று. இன்றைய இன்றைய காலகட்டத்திலே பெரும்பாலான மனிதர்கள் ஒரு சொத்து வாங்க வேண்டும், ஒரு வீடு வாங்க வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் அக்கறை கொள்வதில்லை. பேரண்ட்ஸ் நல்ல பிள்ளைகளை உருவாக்க வேண்டும். இதுதான் இன்றைய காலத்தில் லட்சியமாக இருக்கிறது. என் பிள்ளையை வளர்த்து அவங்களுக்கு ஒரு தொழில், கல்வி அல்லது ரெண்டு அரசாங்க வேலை, ஏதாவது ஒண்ணு, அவனுக்கு ஒரு தொழிலை அமைத்து கொடுத்துட வேண்டும், அவனுக்கு ஒரு அரசாங்க வேலை வாங்கி கொடுத்து விட வேண்டும், அவனுக்கு ஒரு வாழ்க்கைக்கான ஒரு முயற்சியை தேட வேண்டும் என்பதுதான் இன்றைய காலகட்டத்தில் லட்சியமாக இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் அந்த குழந்தைகளை நல்லவர்களாக வளர்க்க வேண்டிய பொறுப்பு நிச்சயமாக நமக்கு இருக்கிறது. அதற்கு கருவியாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பெண்கள். அவர்களை ஆலிமாக்களாக, ஹாஃபிதுகளாக, முத்தகீன்களாக, முபல்லிகாக்களாக நாம் மாற்றி விட்டோமேயானால் அவர்கள் அற்புதமான சந்ததிகளை வெளியாக்கி தந்துடுவார்கள். அல்லாஹ் தாலா நம்மிடத்திலிருந்து எப்படி சந்ததி சந்ததி அவன் எதிர்பார்க்கிறான் என்பதை நாம் பார்க்கிற பொழுது பெரும் ஆச்சரியமாக இருக்கிறது. அவன் நம்மிடத்திலே ஒரு துஆ செய்யுங்கள் என்று சொல்லித் தருகிறான். நீங்கள் அல்லாஹ்விடத்தில் ஏன்கிட்ட நீங்க துஆ செய்யுங்க என்று சொல்லித் தருகிறான். அந்த துஆ என்ன தெரியுமா? ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவி மக்களிலே எங்கள் கண்குளிர்ச்சியை தருவாயாக. வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, இறையச்சம் உள்ளவர்களுக்கு முன்மாதிரியாக எங்கள் பிள்ளைகளை ஆக்குவாயாக. எப்படி பிள்ளை எல்லாம் பெற சொல்றான்னா, சூப்பர்மேன்களாக ஆக்க சொல்லல, சூப்பர்மேனுக்கு தலைவனாக என் பிள்ளை ஆக வேண்டும். முத்தகீன் என்றால் சூப்பர்மேன் என்று பொருள். வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, முத்தகீனுக்கு ஆசானாக என் மகன் ஆகணும். அப்ப நம்ம பெறக்கூடிய பிள்ளைகள் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான். சூப்பர்மேன்களுக்கு சிறந்தவர்களாக இருக்க வேண்டும், தலைவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு பிள்ளையும் இப்படி பிறந்திருந்தால் எப்படி இருக்கும் சமூகம் யோசித்து பாருங்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்குக்கு ஒன்றை சொல்வார்கள். கல்யாண மேடையிலே மாப்பிள்ளை முதலிரவுக்கு தயாராக இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்களுக்கு சொல்லக்கூடிய செய்தி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்வார்கள் தெரியுமா? தவாலது, குழந்தைகளை பெறுங்கள், ஒத்தக்காசரு, நல்ல பிள்ளைகளை நிறைய பெறுங்க. ஃபைன்னி உபாஹி பிக்குமுல் உம்ம யௌமல் கியாமா, கியாமத்து நாளையில நான் பிற மக்களை விட நான் பெருமை பாராட்ட விரும்புகிறேன். மற்றவர்களை விட நான் பெருமையாக என் பிள்ளைகளை, என் சந்ததிகளை பற்றி, என்னுடைய உம்மத்துகளை பற்றி பெருமை பாராட்ட விரும்புகிறேன். அப்படிப்பட்ட பிள்ளை பெரு என்று சொல்கிறார். அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? எப்ப காமாசோமா கத்தரிக்கான்னு பெற்று விட்டுறாத, எப்படிப்பட்ட புள்ள பெறணும் தெரியுமா? அவனை பார்த்து நான் பெருமைப்படணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என் சமூகத்து பிள்ளைகளை பார்த்தீர்களா? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என் சமூகத்து பிள்ளைகளை பார்த்தீர்களா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என் சமூகத்து பிள்ளைகளை பார்த்தீர்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே, என் சமூகத்து பிள்ளைகளை பார்த்தீர்களா என்று என் பிள்ளைகளை பார்த்து, என் சமூகத்து பிள்ளைகளை பார்த்து நான் பெருமை அடைய வேண்டும். இன்னி உபாஹி பிக்குமுல் உமம் யௌமல் கியாமா, உங்களை கொண்டு நான் பெருமைப்பட விரும்புகிறேன், பெருமைப்பட பிள்ளைகளை பெற்றுத் தாருங்கள் என்று சொல்லுகிறார்கள். சொன்ன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதையும் அவர்கள் சொன்னவர்கள் அதை செய்து காட்டாமல் விட்டதில்லை. சொன்ன அவர்கள் அவர்கள் செய்து காட்டாமல் விட்டதில்லை. அவர்களுடைய பிள்ளைகள் அத்தனை பேர்களையும் சொர்க்கத்தினுடைய தலைவர்களாக ஆக்கிவிட்டுத்தான் பெருமானார் ஓய்ந்திருக்கிறார்கள். ஃபாத்திமா சையதத்து நிசா அஹ்லில் ஜன்னா, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா பெண்களுடைய தலைவியாக ஆக்கியிருக்கிறார்கள். அவருடைய பேர பிள்ளைகளை சையதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா, சொர்க்கவாசிகளுடைய வாலிபர்களின் தலைவர்களாக ஆக்கியிருக்கிறார்கள். அதுபோன்று அவர்களுடைய மற்ற எல்லா பெண் பெண் மக்களும், எல்லா பெண்கள் பெண் மக்களுமே சொர்க்கத்துக்கு செல்லக்கூடிய சொர்க்கத்து சிட்டுக்களாக ஆக்கி சென்றிருக்கிறார்கள். சொல்லுகிறார்கள், நான் எப்படி என் பிள்ளைகளை சொர்க்கத்தின் தலைவர்களாக மாற்றினேனோ அதை போன்று பெருமைப்படக்கூடிய பிள்ளைகளாக பெற்றுத்தாருங்கள் என்று மாப்பிள்ளைக்கு அவர் முதலிரவுக்கு போவதற்கு முன்னாலே சொல்லப்பட்டது. ஆனால் அவர் செஞ்சாரா என்று தெரியல. கொஞ்சம் யோசித்து பாருங்க, உங்க பிள்ளையை தலையில் கை வைத்து பாருங்க. இந்த பிள்ளையை பார்த்து என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைப்படுவார்கள் என்று நிலையிலே நாம் உருவாக்கி இருந்தோம். நாரே தக்பீர், மகிழ்ச்சி அடைய வேண்டியது நாம் தான். நம் பிள்ளையின் தலையிலே கை வைத்து பார்த்து நாம் சொல்ல வேண்டும். நம் பிள்ளையுடைய நெஞ்சிலே கை வைத்து நாம் சொல்ல வேண்டும். பெருமானார் எனக்கு சொன்னார்கள், பெருமைப்படுகிற உம்மத்தாக கண்டார்கள். நான் பெருமைப்படுகிற பெருமானார் பார்த்தால் ஷபாஷ், இப்படி ஒரு பிள்ளைதான் தேவை என்று தலையில் தட்டி கொடுக்கிற பிள்ளையாக நான் உருவாக்கி விட்டேன் என்று நீங்கள் மகிழ்ச்சி அடைவீர்கள். நாரே தக்பீர், அல்லாஹ் அப்படியாக ஆக்கி தரட்டுமாக. ஆனால் பிள்ளைகள் அப்படியாக இருக்கிறது.
பிள்ளைகள் அப்படியாக இருக்கிறது ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, டெல்லி ஜாமியா மஸ்ஜித், அதிலே கீழே ஒரு முசாபர் பிச்சை எடுத்துக் கொண்டிருந்தார். வருவோர் போவர் இடத்திலெல்லாம் அவர் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தார். ஒரு ஆங்கிலேயர் வந்தார். அவரிடத்திலும் பிச்சை கேட்டார். ஆங்கிலேயர் பிச்சை கொடுத்தார். கொடுத்து விட்டு அவருடைய மணிப்பர்ச பேண்ட் பாக்கெட்ல சொருவினாரு. ஆனால் அவர் கவனிக்கல, மணிப்பர்ஸ் கீழே விழுந்துச்சு. இதை இந்த முசாபிர் வயோதிக முஸ்லிமான அந்த வயோதிகான முஸ்லிமான அந்த ஏழை பார்த்து விட்டார். உடனே அவர் கார்ல ஏறி போயிட்டார். இந்த முசாஃபர் வேகமா போய், அவரால் நடக்கக்கூட முடியல, வேகமா போய் அந்த மணிப்பர்ச கையெடுத்தார். எடுத்து சார் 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 என்று பின்னாலேயே ஓடினார். கார் பின்னாலேயே விட்டு விட்டு சென்று விட்டாரே, கொடுப்போம் என்று இவரால் ஓட முடியவில்லை. கார் சென்று விட்டது. அந்த மணிப்பரிசை பார்த்தார். அதில் ஒரு படம் இருந்தது. உள்ளே பணம் எவ்வளவு இருக்கிறது என்று பார்க்கவில்லை. உள்ளே பார்த்தார், பணம் இருந்தது, பணமும் இருந்தது. அந்த படத்தை பார்த்தார். சரி, எப்படியா அந்த ஆள் வந்தா கண்டுபிடிச்சிடலாம் என்று அந்த படத்தை வைத்துக் கொண்டார். அங்கிருந்து பிச்சை எடுக்கும் பொழுது அவருக்கு இன்னொரு வேலையும் சேர்ந்து விட்டது. யாராவது வெள்ளைக்காரங்க வந்தா இந்த ஆள் தானா, யாராவது வெள்ளைக்காரங்க வந்தா இவர் தானா என்று பார்க்க வேண்டிய வேலையும் அவருக்கு சேர்ந்து விட்டது. வெள்ளைக்காரங்க வந்தா அந்த படத்தை எடுத்து பார்ப்பார், இவரா இவர் இல்லை. இப்படியே மாத கணக்காக வருடக்கணக்காக பார்த்து கொண்டே இருக்கிறார். அவர் வரவே இல்லை. நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நாள் அதே மனிதர் வந்தார். படத்தை ஒப்பிட்டு பார்த்த உடனே இவருக்கு சந்தோஷம் தாங்க இல்லை. ஒப்பிட்டு பார்த்தார். ஒப்பிட்டு பார்த்துட்டு, சார் இது உங்க மணிப்பர்சா பாருங்க என்று கொடுத்தார். கொடுத்த உடனே அந்த மனிதர் பார்த்துட்டு ஆச்சரியப்படுறாரு.
தம்பி
என்ன பாய்,
உட்காருப்பா, உட்காரு, சேர்ல உட்காரு.
இந்த மணிப்பர்சை நான் தவற விட்டு எவ்வளவு நாளாச்சு, இவ்வளவு நாளா நீங்க வச்சுக்கிட்டு தான் தேடுறீங்களா? அவங்க வச்சுக்கிட்டு தான் தேடுறேன் பாய், உள்ள அதிகமான சில்லறை இல்லையே, அதனாலதான் நானே தேடல. சுமார் இருபது டாலர் தான் இருந்துச்சு, உள்ள எதுவுமே அதிகமான பணம் இல்லை, அதனாலதான் நான் விட்டுட்டு போயிட்டேன்.
இதுக்காண்டியா தேடிக்கிட்டு இருந்தீங்க என்று வெள்ளைக்காரர் கேட்டார். அப்ப இந்த வயோதிகர் சொன்னார், இந்த மணிப்பர்ச நான் எடுத்துக்கிட்டேன்டா, உங்களுக்கும் மறுமை நாள் நியாயத்தீர்ப்பு நாள் உண்டு என்று நம்பிக்கை இருக்கிறது, எங்களுக்கும் மறுமை நாள் நியாயத்தீர்ப்பு நாள் உண்டு என்று நம்பிக்கை இருக்கிறது. அவர் கிறிஸ்தவர், மறுமை உண்டு என்ற நம்பிக்கை அவருக்கும் இருக்கிறது, நமக்கும் இருக்கிறது. மறு உலகத்தில் நீதி விசாரணையின் போது நீதி விசாரணையின் போது உங்களுடைய மணிப்பரிசை நான் எடுத்துக்கொண்டால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உருவம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை அவர்களை சார்ந்த ஒரு மனிதனுடைய மணிப்பரிசை எடுத்து ஏமாற்றி விட்டார் என்று சொல்லப்படுமானால் இந்த வார்த்தை என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணால் காதால் கேட்பார்கள், ஆனால் எவ்வளவு வருத்தப்படுவார். அதைத்தான் நான் நினைச்சிட்டு இருக்கேன். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தினுடைய உம்மத்தை சார்ந்த ஒருவருடைய மணிப்பரிசை எடுத்து திருடி விட்டார், களவாடி விட்டார் என்று அந்த பொது சபையிலே மஹ்ஷர் மைதானில் சொல்லப்படுமானால் அந்த வார்த்தையின் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காதுல கேட்டால் எவ்வளவு வருத்தப்படுவார்கள். நாயகத்துக்கு நான் ஒண்ணுமே செய்யல, அவர்களுக்கு எந்த நன்றி கடன் செய்யல, ஆனா என்னால் அவர்களுக்கு ஒரு அவப்பெரு வேணுமா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சார்ந்த ஒருவர் திருடி விட்டார் என்று தானே சொல்லப்படும். அது பெருமானாருக்கு களங்கம் இல்லையா? பெருமானாருக்கு வருத்தம் இல்லையா? சார், இப்பொழுது உங்களிடத்தில் நான் கொடுத்து விட்டேன். இப்பொழுது என்ன சொல்லப்படும் தெரியுமா? அந்த நியாயத்தீர்ப்பு நாளிலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதர் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தின் உம்மத்தை சார்ந்த ஒரு மனிதனுடைய மணிப்பரிசை பல காலமாக காத்திருந்து சரியான தருணத்தை ஒப்படைத்தார் என்று சொல்லப்படுமானால் அது எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருதயத்திலே அந்த வாக்கு எவ்வளவு மகிழ்ச்சியை தரும் எண்ணி பார்க்கிறேன். அதற்காக வேண்டித்தான் நான் இதை பாத்திரப்படுத்தி வைத்திருந்தேன். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார்கள், பிள்ளைகளை பெறுங்களப்பா, உங்களை கூட நான் மகிழ்ச்சி பெற விரும்புகிறேன். தவாலது வ தகாதரு ஃபைன்னி உபாஹி பிக்குமுல் உமம யௌமல் கியாமா. கியாமத் நாளிலே நான் மகிழ்ச்சி விட விரும்புகிறேன், மகிழ்ச்சி விட விரும்புகிறேன் என்று பெருமானார் சொல்லி இருக்க நம்முடைய பிள்ளைகள் எல்லாம் பெருமானாருக்கு மகிழ்ச்சி தருகிற நிலையாக இருக்கிறது. மறு உலகத்தை பற்றி ஒரு கற்பனை, ஒரு கற்பனை தான், கற்பனை பண்ணி பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ராஜராஜ கம்பீர ராஜ கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகிறார்கள். என்னுடைய உம்மத்துகள் எல்லாம் ரொம்ப ஒது செய்து எங்கு பார்த்தாலும் ஒளி வெள்ளமாக நிற்பார்கள். என்னுடைய உம்மத்தில் நான் சொன்னதை போன்றே பெருமையான பிள்ளைகளை பெற்றிருப்பார்கள். என்னுடைய உம்மத்துகள் பெரும் கூட்டம் பெருமை அடைந்தவர்களாக இருப்பார்கள், ஒளி வெள்ளமாக இருப்பார்கள்.
அவருடைய ஒளி முன்னாலும் பின்னாலும் உலா வர பெருமையாக இருப்பார்கள். பார்த்துருவோம் என்று மஹ்ஷர் மைதானத்தை பார்ப்பதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புறப்பட்டு வருகிறார்கள். அப்படி புறப்பட்டு வருகிற நேரத்தில் அங்க ஒரு கூட்டம் குருடா நின்றுகிட்டு தடமாடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். ஒரு கூட்டமே ஒரு கூட்டமே குருடா நின்றுகிட்டு தடமாடிக்கிட்டு உட்கார்ந்துருக்கும். சாட்சாத் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்து தான், சந்தேகம் இல்லை, எல்லாம் குருடு. ஒரு கூட்டம் அப்படியே குருடா மாட்டிக்கிட்டு இருக்கும். என்னடா இவங்க ஏன்டா இப்படி குருடா இருக்கிறாங்கடா? அல்லாஹ் இருபது நூத்தி இருபத்தி நாலாவது வசனத்தில் இந்த காட்சியை வர்ணிப்பான். வமன் அஅரத அன் திக்ரி ஃபைன்ன லஹு மஈஷத்தன் லங்கா வஸனஹ்ஷுருஹு யௌமல் கியாமத்தி அஅமா. யார் என்னுடைய உபதேசத்தை புறக்கணித்து தொழுகைக்கு வராமல் இருக்கிறார்களோ அவர்களை நாம் குருடாக எழுப்புவோம், குருடாக எழுப்புவோம். அப்போது அவர்கள் கேட்பார்கள், நான் கண் பார்வையாகத்தானே இருந்தேன், வெள்ளெழுத்து கண்ணாடி கூட போடாமல் தானே உலகத்தில் இருந்தேன், என்னை ஏன் குருடாக எழுப்பினாய் என்று கேட்பார்கள். நீ தொழுகையை மறந்தாய், உன்னை குருடனாக எழுப்பப்பட்டது. என்னை இந்த உம்மத்துகளே எல்லோருமா நூற்றுக்கு நூறு தொழுகையா இருக்கிறார்கள். அப்படியான அந்த மறுமை காட்சியிலே எத்தனை சதவீதம் எத்தனை விழுக்காடுகள் குருடாக எழுப்பப்பட்டிருப்பார்கள் என்பதை ஒரு தரம் கற்பனை செய்து பாருங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே வந்து கொண்டிருக்கிறார்கள். ஒளி வெள்ளமாக என்னுடைய உம்மத்திற்கும் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே குருடாக ஒரு கூட்டம் தளாவிக் கொண்டிருக்கிறது, வெறும் கூட்டமே இருக்கிறது. என்ன இந்த சமுதாயத்திலே பத்து சதவீதமா தொழுகையாளிகளா இருப்பார்களா? கொஞ்சம் யோசித்து பாருங்க, ஒரு பத்து சதவீதமாவது அன்றாடம் நிறைந்தரமாக தொழுபவர்கள் இருப்பார்களா? அப்படியானால் தொண்ணூறு சதவீதம் குருடாக எழுப்பப்படுகிற பொழுது பெருமானார் அந்த காட்சியை பார்த்து வந்து கொண்டிருக்கிறார்கள். நிலைமை எப்படி இருக்கும்? இன்னொரு கூட்டத்துல பார்த்தா பேய் மாதிரி அந்தரடிச்சுக்கிட்டு நிற்கிறான். ஏர்வாடி தர்காவுக்கு போனா அங்க முன்னால பாத்தீங்கன்னா ஒன்னு சிரிக்கும், ஒன்னு அழுவும், ஒன்னு தண்டு, அந்த மாதிரி பண்ணிட்டு ஒரு கூட்டம் உட்கார்ந்து மஹ்ஷர் மைதானத்துல. ஏன்டா அந்த காட்சி அப்படின்னு சொன்னா அல்லாஹு தாலா அது சம்பந்தமாக ரெண்டு இருநூத்தி எழுபத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்வான், அல்லதீன யஅகுலுன ரிபா லா யகூமுன இல்லா கமா யகூமு அல்லதி யதகப்பத்து ஷைத்தானு மினல் மஸ். வட்டியை உண்பவர்கள் பேய் பிடித்தவன் அலறுவதை போன்று அலறிக்கொண்டு எழுந்திருப்பார்கள். வட்டியை உண்பவர்கள் பேய் பிடித்தவன் அலறுவதை போன்று அலறிக்கொண்டு எழுந்திருப்பார்கள் என்ற அந்த திருக்குர்ஆனுடைய வசனத்தின் பிரகாரம் வட்டியை உண்ட இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் ஒரு கூட்டத்தினர்கள் தண்டர் அடித்துக் கொண்டு கூச்சல் போட்டுக் கொண்டு அங்கு பேய் பிடித்தவர்களை போன்று அலறிக் கொண்டிருப்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கொண்டிருக்கிறார். என்னுடைய உம்மத்துகள் நாம் உர்ரம் முஹஜ்ஜிரனாக இருப்பார்கள் என்று வந்து கொண்டிருக்கிறார்கள். இங்கே குருடாக ஒரு காட்சி, அங்கே பேய் பிடித்ததை போன்று ஒரு காட்சி.
இன்னொரு காட்சியை பார்க்கிறோம். கழுத்துல மாலை போட்டிருக்கிறார். என்ன மாலை என்றால் பாம்பு மாலை. கழுத்திலே பாம்பு மாலை போடப்பட்டிருக்கிறது. ஒரு சிலர்கள் மீது ஆடு ஏறி முட்டிக் கொண்டிருக்கிறது, ஒரு சிலர் மீது மாடு ஏறி முட்டிக் கொண்டிருக்கிறது. இப்படியான ஒரு கோரக்காட்சி. இந்த மனிதர்கள் கழுத்திலே பாம்பை மாலையாக அணிந்திருப்பதும் ஆடு மாடு முட்டிக் கொண்டிருப்பதும் ஒரு பக்கத்திலே காட்சியாக காட்டப்படுகிறது. ஏன் இவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்றால், அவர்கள் ஜக்காத்து கொடுக்காமல் சேர்த்து வைக்கப்பட்ட அந்த பணங்கள் தங்கமாக இருக்குமேனால் உருக்கி மாலையாக பாம்பாக மாற்றப்படும், ஆடு மாடாக இருக்குமானால் சாட்சாத் அதே ஆடு மாடையே வைத்து முட்டை வைக்கப்படும். திருக்குர்ஆன் முப்பத்தி ஒன்னு எண்பதாவது வசனத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இன்னொரு சாரார் நிற்பார்கள். இது பல வகையான கூட்டம் அங்கே நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு சாரார் நிற்பார்கள், அவர்களுக்கு இரும்பை பழுக்க காட்சி முகத்திலேயே ஒத்தடம், அதன் பிறகு அவருடைய விழா பக்கத்திலே ஒத்தடம், அதன் பிறகு முதுகு பக்கத்திலே ஒத்தடம். ஏழை வந்து கேட்ட பொழுது முகத்தை திருப்பினாய், ஏழை வந்து கேட்டவுடன் உடம்பை திருப்பினாய், ஏழை வந்து கேட்டவுடன் திரும்பி அந்த இடத்தை விட்டு சென்று விட்டாய் அல்லவா, அதற்குத்தான் இந்த ஒத்தடம் என்று. யௌம யுஹ்மா யௌம யுஹ்மா அலைஹா ஃபீ நாரி ஜஹன்னம் ஃபத்துக்வா பிஹா ஜிபாஹுஹும் வ ஜுனூபுஹும் வ துஹூருஹும். இது நீங்கள் ஜக்காத்து கொடுக்காமல் விட்டதற்கான தண்டனை என்று ஒன்பது முப்பத்தி அஞ்சிலே சொல்வான். அப்படி ஒரு கூட்டம் நின்று கொண்டிருக்கிறது. இன்னொரு கூட்டத்தை பார்த்தால் மாதம் அடித்ததை போல் இப்படி லொக்கு லொக்கு என்று இப்படி இழுத்து கொண்டு ஒரு கூட்டம் இருக்கிறது. என்ன, பிள்ளைகளுக்கு மத்தியிலே பாரபட்சம் காட்டியவன், ஒரு கண்ணிலே வெண்ணையையும் ஒரு கண்ணிலே சுண்ணாமையும் வைத்தவன், ஒரு கண்ணிலே வெண்ணையும் ஒரு கண்ணையும் சுண்ணாமிலே வைத்தவன், தன் பிள்ளைகளிலேயே ஒருவனுக்கு சொத்தை கொடுத்து ஒருத்தவனை ஏமாற்றியவன், இவன் தான் இங்கே நிறுத்தி அவனுக்கு பக்கவாதம் அடித்ததை போன்று காட்டப்படுகிறது. இன்னொன்று பார்த்தாதான் குரங்கு வால் இருக்கிற மாதிரி வால் முளைச்சிருக்கும், அந்த வால்ல ஒரு கொடி ஒட்டப்பட்டிருக்கும். இன்னாருடைய நிலத்தை இத்தனை ஜான் அபகரித்து ஏமாற்றி விட்டான், இன்னாருடைய நிலத்தை இத்தனை ஜான் அபகரித்து மேய்த்து விட்டான் என்று வாலிலே வால் முளைத்திருக்கும், அந்த வாலிலே கொடி ஒட்டப்பட்டிருக்கும். இப்படிப்பட்டான கர்ண கொடூரமான காட்சி. எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஏழை என்ன சொன்னார்? அந்த ஏழை என்ன சொன்னார்? கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு நான் ஒண்ணுமே செய்யல, ஆனா என்னால் அவர்களுக்கு மன வருத்தம் தர்றதுனா என்னால் சகித்துக் கொள்ள முடியாது, அதற்காக வேண்டித்தான் நான் இந்த கஷ்டப்பட்டேன் என்று சொன்னாரே. அது போன்று எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னுடைய உம்மத்துகளாக உர்ரம் ஹஜ்ஜினாய் எழுப்பப்படுவார்கள், அந்த காட்சியை பார்க்க வேண்டும் என்று வருகிற பொழுது இந்த காட்சிகளை எல்லாம் கண்டால் எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சந்தோஷப்படுவார்களா அல்லது இரத்த கண்ணீர் வடிப்பார்களா? சிந்தித்து பாருங்கள். கல்யாணம் முடிக்கும் போதே சொன்னாங்க, நீ ஒழுங்கான பிள்ளையா பெறு, இந்த காட்சியான பிள்ளையை பெற்றாத.
தவாலது வதகாசரு ஃபஇன்னஹு உபாஹி பிக்குமுல் பெருமைப்பட விரும்புகின்ற பெருமை பிடித்த பிள்ளையாக என்று சொன்னார்களே, பெருமை பிடித்த பிள்ளைகளை நாம பெற்றெடுத்தோம். இத்தகைய கூட்டங்கள் இருக்கிற பொழுது எங்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருத்தப்படுவார்களா, சந்தோஷப்படுவார்களா? யோசித்து பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் மறுஉலகத்திலே நம்மகிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன தெரியுமா? உனக்கு புள்ள தந்தாம்பா, தரலண்டா அடிச்சுக்கிட்டேன், அங்க ஓடினேன் இங்க ஓடினேன், கோயிலுக்கு ஓடினேன், குளத்துக்கு ஓடினேன், ஏதாவது பிள்ளை இல்லை பிள்ளை இல்லை பிள்ளை இல்லைன்ட்டு சரின்னு சொல்லி நீ ரொம்ப கவலைப்பட்டு ஒரு பிள்ளையை தந்தேன், நான் எப்படி தந்தனோ அப்படியே என்கிட்ட ஒப்படடா என்று கேட்பானே, நாம் என்ன செய்வோம்? நான் எப்படி தந்தேன்? அப்பழுக்கற்ற பிள்ளையாக அல்லவா தந்தேன், அப்பழுக்கப்பட்ட பிள்ளையாக அல்லவா தந்தேன், அதே பிள்ளையை அதே மாதிரி திரும்ப ஒப்பட ஏண்டா அந்த மாதிரி கோலத்தை எல்லாம் நீதானே காட்டினாய், நீதான் அதற்கு பதில் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் கேட்டால் நாம் என்ன பதில் சொல்ல போகிறோம் கண்ணியத்திற்குரியவர்களே? எனவே குழந்தைகளை நாம் பெற வேண்டும். எப்படிப்பட்ட குழந்தைகளை பெற வேண்டும் என்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமைப்படுகிற பிள்ளையாக பெற வேண்டும். அது மட்டுமல்ல, அல்லாஹ் எதிர்பார்க்கிற வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா, சூப்பர்மேன்களுக்கு தலைவரான பிள்ளைகளை பெற வேண்டும். அப்படி பெற வேண்டுமேயானால் நிச்சயமாக இதை போன்ற ஸ்தாபனங்கள் தான் அதற்கு வழி செய்யும் என்பதில் சந்தேகம் இல்லை. நான் ஓதி கொடுக்கின்ற வீரசோழன் அந்த மதரசானுடைய அங்கேயும் நாங்கள் நிஸ்வான் நடத்துகிறோம். அங்கள் அங்கே நான் ஒரு கோரிக்கை வைத்தேன். அன்பர்களே, இந்த நிஸ்வான் வளரணும்டா பணக்காரங்க நிஸ்வான்ல படித்த பிள்ளையை தேர்ந்தெடுக்கன்னு தேர்ந்தெடுக்க ஆரம்பிச்சிட்டீங்கடா நிஸ்வான் வளர்ந்துரும், வேற ஒன்றும் வேணாம். பணக்காரங்க தன்னுடைய மகனுக்கு பிள்ளையை தேர்ந்தெடுக்கும் போது நிஸ்வான்ல ஆலிமாக இருந்தா நான் எடுப்பேன்னு சொல்லி வந்துட்டாங்க சொன்னா நிச்சயமாக இந்த பிள்ளைகளுக்கு சரியான மதிப்பு ஏற்படும், அந்த கல்விக்கும் உயர்வு கிடைக்கும். அன்பான பெருமக்களே, மறு உலகத்திலே நாம் கவலைப்படாமல் இருக்க வேண்டும். வீதிக்கு வீதி ஹாஃபில்கள், வீதிக்கு வீதி வீட்டு குர்ஆன் ஓதக்கூடிய சப்தங்கள் காலையிலே உலா வந்ததே, ரீங்காரம் செய்ததே, இந்த தெருக்களை எல்லாம் எங்கு பார்த்தாலும் ஹாஃபில்கள், எங்கு பார்த்தாலும் ஹாஃபில்கள் இருந்தது. அந்த நிலை திருவாக வேண்டும். அப்படி வேண்டுமையானால் இவர்களுக்கு
அத்தகைய.